ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 11. ராமனை விட உயர்ந்தது ராமநாமம். ஸ்ரீராமன் பக்தர்களின் நன்மை கருதி மனித உருவில் வந்து தான் கஷ்டங்களை அனுபவித்து சாதுக்களை சுகப்படுத்தினார். ஆனால் பக்தர்கள் பேரன்புடன் ராம நாமம் ஜபித்து எளிதாகவே ஆனந்தமும் மேன்மையும் பெற்று விடுகின்றனர். ஸ்ரீராமன் ஒரே ஒரு தவசியின் மனைவியை கரையேற்றினார். ஆனால் ராம நாமம் கோடி கொடியவர்களின் கெடுமதியை தூய்மையாக்குகிறது. ஸ்ரீராமன் ஒரு முனிவருக்காக ஒரு சுகேதுவின் பெண்ணான தாடகையையும் அவளுடைய படையையும் பிள்ளையையும் சுபாகுவையும் முடிவு கட்டினார். ஆனால் ராம நாமம் தன்னுடைய பக்தரின் மாசுகள், துயரங்கள், பேராசைகள் எல்லாவற்றையும் சூரியன் இருட்டைப் போல அழித்து விடுகிறது. ஸ்ரீராமன் சிவபெருமானின் ஒரு வில்லைத்தானே ஒடித்தார். ராமநாம பெருமை உலகில் எல்லா பாவங்களையும் ஒழித்து அழித்து விடுகிறது. ராமபிரபு ஒரு தண்டக வனத்தைச் சீர்படுத்தினார். ராமநாமமோ எண்ணற்ற மாந்தர்களின் மனக்காடுகளை தூயதாக்குகிறது. ரகுநந்தனன் அரக்கர் கூட்டங்களை அழித்தார். ராமநாமமோ கலியுகத்தின் அத்தனை பாபங்களையும் வேரோடு களைகிறது. ஸ்ரீ ரகுநாதன் சபரி, ஜடாயு போன்ற உத்தம அடியவர்களுக்கு நல்ல கதியை அளித்தார். ராமநாமமோ எண்ணற்ற கொடியோர்களை கரையேற்றியது. நாமத்தின் பெருமை கதை வேதங்களில் பிரசித்தம். ஸ்ரீராமன் சுக்ரீவ விபீஷணர் இருவருக்குத்தான் சரணமளித்தார். இதை எல்லோரும் அறிவர். ராம நாமமோ பல ஏழைகளுக்கு அருள் புரிகிறது. நாமத்தின் இந்த அழகான விருதுகள் உலகிலும் வேதங்களிலும் மிகவும் சிறப்புற்றன. ஸ்ரீராமன் கடலில் அணை கட்ட கரடி வானர கூட்டங்களுடன் சேர்ந்து கொஞ்சப் பாடுபடவில்லை. ஆனால் ராம நாமத்தை ஏற்றாலே சம்சாரக் கடல் வற்றி விடுகிறது. நன்மக்களே, உங்கள் மனதால் நன்கு ஆராய்ந்து பாருங்கள். எது சிறந்தது?
ஸ்ரீராமன் ராவணனை குடும்பத்தோடு போரில் அழித்தார். சீதையோடு கூட தன் நகரத்தில் அடியெடுத்து வைத்தார். ராமனோ அரசர், அயோத்தி தலைநகரம். தேவர்களும் முனிவர்களும் இனிய சொற்களால் அவர் குணங்களை பாடுகின்றனர். ஆனால் அடியார்கள் பிரேமையுடன் ராம நாமத்தை நினைத்தவுடன் ஒரு சிரமமும் இன்றி உலக மயக்கம் என்கின்ற பயங்கர படையை வெற்றி கொண்டு பிரேமையில் மூழ்கி ஆத்ம ஆனந்தத்தில் திளைக்கிறார்கள். ராமநாமத்தின் அருளினால் அவர்களுக்கு கனவில் கூட கவலை கிடையாது. இவ்விதம் நிர்குண பிரம்மத்தை காட்டிலும் சகுண ராமனை காட்டிலும் ராமநாமம் சிறந்தது. வரம் கொடுப்பவர்களுக்கு கூட வரம் அளிப்பது. பரமேஸ்வரன் இதையும் உள்ளத்தில் உணர்ந்து 100 கோடி செய்யுள்களாக விரிந்துள்ள ராமச்சரிதத்தில் சாரமாக ராமநாமத்தை தேர்ந்து எடுத்து கொண்டார். ஸ்ரீ ராமநாமத்தின் திருவருள் பெற்றுத்தான் பரமேஸ்வரன் அழிவற்றவராக இருக்கிறார். அமங்கலமான வேஷம் பூண்டவராயினும் மங்கள குவியலாக இருக்கிறார். சுகமுனிவர், சனகர் முதலான சித்தர்கள், மற்ற யோகிகள் அனைவரும் ராமநாமத்தின் திருவருளால் பிரம்மானந்தத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாரதருக்கு ராமநாமத்தின் பெருமை நன்கு தெரியும். ஹரி அகில உலகிற்கும் பிரியமானவர். ஹரிக்குப் பிரியமானவர் பரமேஸ்வரன். நாரதரோ ஹரிஹரன் இருவருக்கும் பிரியமானவர். அவர் செய்த ராம நாம ஜபத்திற்காக பிரபு அவருக்கு அருள் புரிந்தார். அவரால் பிரஹ்லாதன் பக்தர்களுக்கு சிரோன்மணி, தலையால் தாங்கக் கூடியவன் ஆனார். துருவன் மாற்றாந்தாயின் கொடும் சொற்கேட்ட வருத்தத்துடன் ஹரிநாமம் ஜபித்தார். அதன் மகிமையினால் ஒப்பற்ற அசையா பதவி பெற்றார். ஹனுமான் தூயதான ராம நாமத்தை நினைத்து கொண்டே ஸ்ரீராமனை தன் வசத்தில் வைத்து கொண்டார். வீணான அஜாமிலன், ஒரு யானை, ஒரு வேசி ஹரி நாமம் சொல்லி விடுதலை பெற்றனர். ராம நாமத்தின் பெருமையை எவ்வளவுதான் சொல்வேன்? ஸ்ரீராமனால் கூட ராம நாமத்தின் பெருமை சொல்லி மாளாது. கலியுகத்தில் ராமநாமம் ஒரு கற்பகத்தரு. விரும்பியதையெல்லாம் வழங்குவது. மேன்மையின் கருவூலம். அதை நினைத்த மாத்திரத்தில் விஷச் செடி போன்ற இந்த துளசி என்ற மனிதன் துளசி போல தூயவனாகி துளசிதாசர் ஆகிவிட்டான்.
கலியுகத்தில் மட்டும் அல்ல, நான்கு யுகங்களிலும் முக்காலங்களிலும் மூவுலகங்களிலும் ராம நாம ஜபம் செய்து ஜீவர்கள் துயரத்தை போக்கிக் கொள்கின்றனர். வேதங்கள், புராணங்கள், சாதுக்களின் கருத்து, புண்ணியங்கள் அனைத்துக்கும் பயன் ஸ்ரீ ராம நாம ஜபத்தில் பக்தி கொள்வதே என்பதுதான். முதல் அதாவது கிருத யுகத்தில் தியானம் செய்தாலும், இரண்டாவதாக திரேதா யுகத்தில் யாகங்கள் செய்தாலும், துவாபர யுகத்தில் பூஜை செய்தாலும் பிரபு ஸ்ரீராமன் மகிழ்ந்து அருள் புரிந்தார். ஆனால் கலியுகம் பாபம் மிகுந்து கசடாகிவிட்டது. இதில் மனித உள்ளங்கள் பாபக் கடலில் மீன்களாகிவிட்டன. அதனால் பாபத்திலிருந்து விலகவே விரும்பவில்லை. தியானம், யாகம், பூஜை ஒன்றும் செய்வதில்லை. இக்கொடிய கலிகாலத்தில் ராம நாமமே கற்பகத்தரு. நினைத்த மாத்திரத்தில் சகல உலக மாயைகளையும் அகற்றும். கலியில் வேண்டிய வரத்தை கொடுப்பது ராமநாமம்தான். மேலுலகிற்கு வழியாகவும் உள்ளது. இவ்வுலகில் தாய் தந்தையர் போன்றது. கலியுகத்தில் கர்மா செய்ய முடிவதில்லை. பக்தி இல்லை, விவேகம் இல்லை. ராம நாமம் ஒன்றுதான் கொழு கொம்பு. கபடமே நிறைந்த கலியுகம் என்ற கால நேமியை மாய்ப்பதற்கு ராம நாமம் என்ற நல்லறிவாளன் ஹனுமான்தான் திறன் பெற்றவர். ராம நாமம்தான் நரசிம்ம பகவான். கலிகாலம்தான் ஹிரண்யகசிபு. ராமநாமம் சொல்பவன்தான் பிரகலாதன். தேவர்களின் பகைவரை கலியுகம் என்ற அசுரரை வதைத்து ராமநாமம் சொல்பவரை காக்கும்.